திருப்பி திருப்பி ஒரு குறிப்பிட்ட விஷயம் பற்றி பேசணும், பேசிட்டு இருக்கோம். காரணம் அதுதான் முக்கியமான பிரச்சனை. அந்த பிரச்சனை சரி செய்யாம தமிழ்நாட்டுல வேற எந்த நல்லதும் நடந்துட முடியாதுங்கிறதுனால அந்த குறிப்பிட்ட பிரச்சனை, அதாவது தென் தமிழகத்தில் புரையோடி போயிருக்கக்கூடிய சாதிய பிரச்சனை, அந்த பிரச்சனையை பத்தி தான் பேசிட்டே இருக்கிறோம். இன்னைக்கும் அந்த பிரச்சனையை மையமாக வச்சுதான் ஒரு முக்கியமான விஷயத்தை பேச இருக்கோம். ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்தையும் பேச இருக்கோம். நேற்று Dindigulல ஜான் பாண்டியன் அவர்களுடைய ஒரு அவங்க கட்சி மாநாடு ஒண்ணு கண்டக்ட் பண்ணாங்க. அதுல பேசக்கூடிய திருமாறன் பேச்சின் துவக்கத்திலேயே, நான் இங்கு கசப்புகளை பற்றி பேச விரும்பல, கசப்புகளை பேசினா சகோதரத்துவம் அது சமத்துவம் வராது, நாம வந்து நல்ல விஷயங்களை பேசுவோம் அப்படிங்கிற துணியில பேச ஆரம்பிச்சு அவர் நேற்று பேசின விஷயங்கள் ஒண்ணு ஒரு வார்த்தை கூட நாம புதுசா கேட்ட விஷயங்கள் இல்லை, நம்ம ஏற்கனவே பல இடங்கள்ல கேட்டிருக்கோம். குறிப்பா வந்து புதிய தமிழகம் கட்சி நடத்தின மாநாட்டுல அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கலந்துக்கிட்டு இதையே தான் பேசினாரு. இது போல பல தேவேந்திர குல வேளாளர் சமூகம் சார்பாக கண்டக்ட் பண்ண பல நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு இதையே பேசியிருக்காரு, இதே போல பேசியிருக்கிறாரு. ஏன் பேசினா என்ன தப்பு, ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி பேசக்கூடாதான்னா அது தப்பு இல்லை. ஏன் கலந்துக்கிட்டாரு, ஏன் பேசினாரு அப்படிங்கறதெல்லாம் விஷயம் இல்லை. ஏன் இங்க மட்டுமே பேசுறாரு, இதையே பேசுறாரு, அது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் அமைக்கக்கூடிய மேடைகள்ல மட்டும்தான் பேசுறாரு அப்படிங்கிற பார்வை தான் நம்ம கிட்ட மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கு. ஏன்னா அதுல ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பூலித்தேவனையும் வெண்ணி காலாடியையும் பேசுறாரு. அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே தட்டில் சாப்பிட்டு ஒரே ஆண்டு பிறந்து ஒரே மாதிரியாக வளர்ந்து இருந்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவங்கள பத்தி பேச வேண்டிய அவசியம் அங்க என்ன இருக்கு? அவர்கள் சகோதரத்துவத்தோடு இருந்தவர்கள், சமத்துவமாக வாழ்ந்தவர்கள். அவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்ப நம்ம பேச வேண்டியதே வெண்ணிக்காலாடியையும் பூலித்தேவனையும் அல்ல, முத்துராமலிங்க தேவரையும் இமானுவேல் சேகரனையும், அவர்கள் காலத்திற்கு பின்பு நடந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அப்படித்தானே பேசணும். அவர் யாரை மையமாக வச்சு மனசுல வச்சுட்டு பேசுறாருங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாம கிடையாது. அண்மை காலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த படுகொலைகளை கண்டித்து புதிய தமிழ் கட்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய தொடர் நடவடிக்கைகள், அந்த அமைக்கக்கூடிய மேடைகளில் தலைவர் அவர்களும் இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷியாம் அவர்களும் பேசக்கூடிய இந்த கருத்துக்களை மையமாக வச்சுதான் அந்த இடத்துல அவர் வந்து கசப்புகளை நான் பேச விரும்பலப்பா அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டு பேச ஆரம்பிக்கிறார். நம்ம என்ன கேட்கிறோம்னா, தேவேந்திர குல வேளாளர்கள் சமத்துவத்தை ஏத்துக்கிட்டதுனாலதான், அந்த சகோதரத்துவத்தை ஏத்துக்கிட்டதுனாலதான் திருமாறன் வந்து தொடர்ந்து பல மேடைகள்ல கலந்துக்கிட்டு பேச முடியுது, முதல்ல கலந்துக்க முடியுது. இப்ப கூட இந்த மாநாடும் கூட பெரிய மக்கள் கூட்டம் இல்லை, 2000 3000 பேருக்குள்ளதான் இருக்கும். ஆனால் புதிய தமிழ் கட்சி நடத்தின லட்சக்கணக்கான மக்கள் திரண்ட மாநாட்டிலையும் கலந்துகிட்டு இதை பேசினாரு. அப்புறம் சில கோயில்கள் தரப்பு இதுலயும் பேசினார்.
நம்ம என்ன கேட்கிறோம்னா, சமத்துவத்தை ஏற்றுக்கொண்ட மக்களிடம் போய் நீ ஏன் என்னை எதிரியா பாக்குற? நேத்து அவர் பேசுறாரு, நீ ஏன் என்னை எதிரியா பாக்குற? நான் வந்து பிரமல கல்லரு, நான் யாரை வணங்குறேன் தெரியுமா? பள்ளக்கருப்பேன், சில செல்லாயி அம்மை அப்படின்னு சில சாமிகளின் பேரை சொல்லி, நீங்க எல்லாம் எங்களுடைய குலதெய்வம், நான் உங்களை குலதெய்வமா வணங்குறோம், நீங்க தான் எங்க கோயில்ல பூசாரியா இருக்கிறீங்க, முத்துராமலிங்க தேவர் குற்ற துணையா இருந்தவங்க அந்த குடும்பம் இந்த குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெயர்களை சொல்லி எத்தனை குடும்பங்களை வந்து முத்துராமலிங்க தேவர் சட்டமன்றத்துக்கு அனுப்பியிருக்காரு தெரியுமா, அப்படி இப்படின்னு முத்துராமலிங்க தேவரும் பல குடும்பர்களும் ஒன்னா இருந்த கதை எல்லாத்தையும் பேசுறாரு.
வாசுதேவன் நல்லூர், தேவேந்திர குல மக்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி வாசுதேவன் நல்லூர். உன்னை தெய்வம் என்று நாங்கள் எப்படி நம்புவது? பச்சை பானையை எடுத்து வாருங்கள், இப்பொழுது கருதி இருக்கக்கூடிய அந்த நெற்மணிகளை கொண்டு வாருங்கள், அதில் நான் பொங்கல் வைத்து, நான் விறகில்லாமல் பொங்கல் வைத்து உங்களுக்கு படைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று சொன்ன பொழுது ஏற்றுக்கொண்டார்கள். அந்த செல்லாயி வந்து பச்சை பானையிலே பொங்கலை வைத்து வெறுங்கையாலே அலசி பொங்கலை படையிட்ட சரித்திரம் எங்கள் 8 நாடு 24 உபகிராமத்திலே இருக்கிறது. நாங்கள் இன்று வரைக்கும் செல்லாயை பிரமணக்கல்லர் சமூகத்தினுடைய குலதெய்வமாக கும்பிட்டு வருகிறோம். இன்ன வரைக்கும் பள்ள கருப்புக்கு நாங்கள் அவர்கள் பூசாரியாக இருந்தாலும், தேவேந்திர குல மக்கள் பூசாரியாக இருந்தாலும், அதற்கு குலசாமி எங்களுக்கு குலசாமி பள்ள கருப்பசாமி செல்லாய். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். சமத்துவம் எப்படி வரும்? அவன் ஒன்னு வெட்டுனா, ஒன்னு குத்துனா, அவன் கொலை பண்ணா, இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா சமத்துவம் வந்துருமா?
நம்ம என்ன கேக்குறோம்னா, சமத்துவத்தை ஏற்றுக்கொண்ட மக்களிடம் நீங்க ஏன் என்ன எதிரியா பாக்குறீங்க, எல்லாரும் சமந்தானே அப்படின்னு பேசுறதுல ஒன்னும் தேவையே இல்லையே. ஏதோ ஒரு தடவை பேசலாம், ரெண்டு முறை பேசலாம். நியாயமா இதை எங்க போய் பேசணும்னா, சமத்துவத்தை விரும்பாத, ஒரு சமாதான கூட்டத்தை கூட ஏற்றுக்கொள்ள மனமில்லாத மறவர் சமூக வீதிகளிலும் மறவர் சமூக கூட்டங்களிலும் கள்ளர் சமூகத்தை திரட்டியும் தான் இந்த நிகழ்ச்சியை நடத்தணும், இதை பேசணும். சில ஆண்டுகளாக பேசுறீங்க, இன்னும் எத்தனை ஆண்டுகளுக்கு இதே திட்டம்? தேவேந்திர குல வேளாளர்கள் மேடை அமைப்பாங்க, அங்க போய் கலந்துக்கிட்டு அங்க போய் உங்களை பத்தி ஒரு 4 வார்த்தை பேசணும்னே கைதிட்டு வாங்கிட்டு, இது என்னது இது? மறவர் சமூக இளைஞர்களை மட்டும் உட்கார வச்சு, அல்லது கள்ளர் சமூக இளைஞர்களை உட்கார வச்சு, அல்லது கள்ளர் மறவர் சமூகத்தை உட்கார வச்சுட்டு, எப்பா நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோடு பகைமையோடு இருக்கக்கூடாது, நாமெல்லாம் ஒரே மொழி பேசுறோம், ஒரே நிலத்துல வாழ்றோம், ஒரே ரத்தம் தான் ஓடுது, ஒரே மாதிரியான கலாச்சாரத்தை பின்பற்றுறோம், எத்தனையோ முன்னால சண்டை நடந்துருச்சு வச்சிருச்சுன்னா இனி நாம வந்து சண்டை போடக்கூடாது, நாம அவங்கள பகைமையா பார்க்க கூடாது, அவங்க நமக்கு குலதெய்வம், அவங்களும் நம்ம தலைவர் முத்துராமலிங்க தேவர்லாம் நல்லா ஒண்ணு மண்ணா இருந்தவங்க, ஏன் இதை விட்டு அங்க பேசுங்களேன். நீங்க அந்த மாதிரி ஒரு மேடை அமைங்க, கள்ளர் மறவர் சமூகத்தை மட்டும் கூப்பிட்டு சமூக சமத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு மேடை அமைங்க, நான் வர்றேன், நீங்க என்ன சமத்துவம் பேசுறீங்க, நீங்க என்ன வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினுடைய சமூக பங்களிப்பை பத்தி பெருமையா பேசுறீங்க, நான் இதை விட 100 மடங்கு ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு செஞ்ச நல்லது, அவர்களுடைய பெருமை நான் பேசுறேன். முக்குலத்தோர் சமூகத்துல கசப்புகளை நான் விட்டுருவான், நான் வந்து நல்ல விஷயங்களை பேசுறேன். முடியுமா உங்களால் ஏற்பாடு பண்ண முடியுமா? என்ன இது பித்தலாட்டம்? இதையேதான் திராவிட இயக்கங்கள் செஞ்சுச்சு. யாரு வந்து சாதி வேணானானோ, யார் சாதியால் பாதிக்கப்படுகிறானோ அவங்ககிட்டயே போய் சாதி வேணான்னு பேசுறது. ஆனால் யாரு சாதியை தூக்கி சாதி கொம்பு முளைச்சுக்கிட்டு சுத்துறானோ, சாதி வெறியோட திரியிறானோ அவங்ககிட்ட போய் அவனுக்கே அதிகாரத்தை கொடுக்கறது, அவங்ககிட்டயே போய் இது பண்றது. அதையே வந்து மேடை மாறுது, ஆள் மாறுது, வருடம் மாறுது. ஆனால் அந்த கான்செப்டும் கருத்து மட்டும் அப்படியே இருந்தா அது எப்படி விளைவுகளை ஏற்படுத்தும்? நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். முதல்ல என்ன ரீசன் அது? அந்த இடத்துல அப்படியே பலரும் அப்படியே வந்து ஐயோ பிச்டாப்ல தெரிக்க விட்டாப்ல. Yes of course. ஆனால் இதை பேச வேண்டிய இடம் எது? இன்னும் எத்தனை காலத்துக்கு இதே மக்கள்கிட்ட இவன் நல்லா இருக்க போய் தானே உங்களை கூப்பிட்டு செல்ஃபி எடுக்கிறான், உங்களை இது பண்றான். இது ஒரு வகையான உளவியல் சிக்கல். நம்மை விட ஒரு பெரிய உயர்ந்த சாதியாக கட்டமைக்கப்பட்ட ஒரு சாதியினுடைய பிரதிநிதி நம்மை வந்து பெருமையாக பேசுறார் அப்படின்னு உடனே அதை தட்டி கைதட்டி அதை என்ஜாய் பண்ணி அதை அங்கீகரிச்சு அதை உச்சி நுகருகிற ஒரு வித உளவியல் சிக்கல், ஒரு வித தாழ்வு மனப்பான்மை. எங்க சமத்துவம் பேசணுமோ, எங்க சகோதரத்துவம் பேசணுமோ அங்க போய் பேசாம இன்னைக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற ஒரு பையனை வெட்டி கொல்றான் சாதியின் பெயரால். நேரா அந்த வீட்டுக்கு போயிட்டு என்னடா பழக்கம் பழகுறீங்க, என்னடா நீங்க இந்த மாதிரி 2 லட்சம் சம்பளம் வாங்குறான், இதுக்கு மேல என்னடா ஒரு தகுதி வேணும்? அவங்க என்ன வந்து காதலிக்கிறதை ஊக்குவிக்கக்கூடிய சமூகமா, அல்லது காதலிக்கிறதை ஒரு ப்ரொபகண்டா ஒரு அஜெண்டா மாதிரி பண்ணக்கூடிய இயக்கங்கள் அவங்க கிட்ட இருக்கிறது? அவங்க வந்து காதலையே தியாகம் பண்ணுங்கிற அளவுக்கு தலைவர்களை கொண்டிருக்கிறாங்க. காட்டு மிராண்டித்தனமா இந்த காலத்துல போய் இவ்வளவு மோசமா வக்கரமா நடந்துக்கிறீங்களாடா, என்னடா பழக்கம் இது அப்படின்னு போய் அவங்கள புத்தி சொல்லி திருத்தணும். திருத்த வேண்டியவர்களை, தவறு செய்கிறவர்களிடம் போய் அவங்கள நம்மளும் பகையாளிகள் இல்லைன்னு சொல்லணும். உங்களை பங்காளிகளாக ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டத்திடம் போய் வழக்கமா தொடர்ந்து நீங்க என்ன எதிரியா பாக்குறீங்க, இவங்க யாருங்க உங்களை எதிரியா பார்த்தா நீங்க உள்ள நுழைய முடியுமா? அப்படின்னா தேவேந்திர குல வேளாளர்கள் எதிரியா பார்த்துட்டு இவங்க வேண்டாம், இவங்க வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அம்மையார் ஜெயலலிதாவையே தரையில கால் பட விடாம பார்த்த சமூகம் இது. அப்படின்னா யாரையும் நுழைய விட மாட்டாங்க. இவர்கள் எந்த விதமான தீய எண்ணமும் இல்லாம ஜனநாயக தன்மையோடு இருப்பதால் தான் உங்களை அண்ணனாக தம்பியாக அத்தனையாகவும் பாக்குறாங்க. அப்படி பார்த்ததுனாலதான் அந்த அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்குது, அவங்க உங்களை கொண்டாடுறாங்க. இதை போல உங்க சமூகத்துல இதை செய்ய முடியுமா? என்னடா இந்த காலத்துல ஆதிதிராவிடர் பள்ளிகள் எப்படி இருக்கக்கூடாதுன்னு தேவேந்திர குல வேளாளர்கள் நினைக்கிறாங்களோ, எப்படி தாழ்த்தப்பட்டோருங்கிற பட்டியல் இருக்கக்கூடாது, அதுல நாமே இருக்கக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்களோ, அதே போலதான் கள்ளர் சீர்திருத்த பள்ளிகள் கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு விசாலமான ஜனநாயக ஒரு பொது உடைமை பார்வையில் இருக்கக்கூடிய, பிறக்கும் பொழுதே கம்யூனிஸ்டுகளாக பிறக்கக்கூடிய சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய இளைஞர்கள். இங்கும் குற்றவாளிகள் இல்லையா, கொலையாளிகள் இல்லையா அப்படின்னா 100 விழுக்காடு இருக்கிறாங்க. இவர்கள் இங்கும் குற்றவாளிகள் இருக்கிறாங்க, கொலையாளிகள் இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் குற்றவாளிகளாக கொலையாளிகளாக மாறுவதற்கு ஒரு காரணம் இருக்குது. இவன் திருப்பி தாக்குறான், வேறு வழி இல்லாம ரிட்டாலியேட் பண்றான், எதிர்வினையாற்றுறான். எரியறத புடுங்கன்னா புகையறத அணைஞ்சிருக்கிறது கதையா, எரியிற இடத்தில் போய் தண்ணி ஊத்தி நெருப்பை அணைக்க வேண்டிய சமூக செயற்பாட்டாளர்கள் இங்க வந்து உட்காந்துட்டு இவங்க பத்த வைக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு கூட்டத்திட்ட போய் எப்ப பாரு நான் ஜல்லாய கும்பிடுறேன், நான் வந்து குலதெய்வமா கும்பிடுறேன், இது அந்த இடத்தில் கேட்கும் பொழுது ஒரு என்ஜாய் பண்ணி விசில் அடிச்சு உங்களை என்கரேஜ் பண்ற மாதிரியான ஸ்பீச் தான். ஏன்னா வந்து இவர்கள் இயல்பாகவே தமிழ்நாட்டுல ஒரு குணம் இருக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய வார்த்தைகளை உள்ள போகுதோ இல்லையோ அந்த மேலாக போய் தட்டணும்னு டங்கின்னு அவங்க என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பட் உள்ளார்ந்து ஒரு பெரிய ஒரு சோசியல் ரீஃபார்மிங் இருக்கு இல்லையா இந்த இடத்துல, அதை பத்தி துளியும் கவலை கொள்ளாமல் கண்டுகொள்ளாமல் மீண்டும் மீண்டும் இந்த வீதிகளுக்கும் இந்த மக்கள்கிட்டயுமே போய் புளிச்சு அரைச்சமாவே அரைச்சிட்டு இருந்தா சரியா இது? இதே திருமாறன் அவர்கள் கவினை படுகொலை செய்தது தவறு அப்படின்னு கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நீங்க முன்னெடுத்திருக்கணும். அதானே நீ முறை, அதானே செஞ்சிருக்கணும். இனிமேலும் தென் தமிழகம் சும்மா வாயில பேசிட்டா தேவரும் தேவேந்திரரும் மட்டும் ஒற்றுமை ஆயிட்டா தென் தமிழகத்துல நாம தான் யார் ஆக விடாம இருக்கிறாங்கன்னு யோசிக்கணும்ல. யாரால் அந்த ஒற்றுமை சாத்தியப்படுத்த முடியாமல் இருக்குதுன்னு யோசிக்க முடியல. நீங்கள் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரலாம், பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலுக்கு வரலாம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நிகழ்ச்சிக்கு வரலாம், திருப்பரங்குன்ற நிகழ்ச்சிக்கு வரலாம். ஏன் தேவேந்திர குல வேளாளர்களுடைய கல்யாணம் காது குத்து கருமாதி சடங்குகள் வரை உங்களை ஒரு சகோதரனாக சமத்துவ எண்ணத்தோடு வரவேற்று இவர்கள் உங்களை உபசரிக்க தயாராக இருக்கிறார்கள், செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது சாத்தியப்படுத்த முடியாத இடம் எது? சிக்கலான உளவியலில் சிக்குண்டு கொடுக்கக்கூடிய இடம் எது? யார் அவங்க? உங்களுக்கு தெரியாத ஆட்களா? இல்ல அவங்க கிட்ட இந்த குற்றம் இல்லைங்கிறீங்களா? குற்றம் செய்பவர்களை கூட்டி ஒண்ணு சேர்த்து என்னடா இந்த காலத்துல இப்படின்னு பேசுறதை விட்டுட்டு இந்த டிராமா எல்லாம் பண்ணக்கூடாது. கூடவே என்ன கசப்புகளை பேசக்கூடாது. கசப்புகளை பேசாம எப்படிங்க அதை சரி செய்ய முடியும்? இப்ப கசப்புகளை மட்டும்தான் பேசணும். கசப்புகளை பேசி பேசி அதை கசக்கடிக்கணும். ஏதோ வந்து புதிய கட்சியினுடைய தலைவரும் இளைஞரணி தலைவரும் ஏதோ இதற்காக பிரத்யேகமாக மேடை போட்டு, எனவே எந்த தப்புமே நடக்காதது போல எந்த குற்றமுமே நடக்காம நாம வந்து ஏதோ மறவர் சமூகத்தை உரண்டை இழுக்கிறதுக்காக மேடை போட்டு ஏதோ இதை பேசுவதை போல ஒரு ஹிடன் டாக்டிக்கலா வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. நான் மனசாட்சியோட உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க மனசாட்சியோட பதில் சொல்லுங்க. மறவர் சமூகத்திற்கும் பிரமலை கள்ளர் சமூகத்திற்கும் ஒற்றுமை இருக்கா? ஒன்னா இருக்க முடியுமா? சமத்துவம் இருக்கா? எனக்கு தெரியும், நானும் வந்து ஒன்னும் வேற்றுக்கிரகவாசி கிடையாது. நீங்க மதுரைன்னா நானும் உசிலம்பட்டி பக்கத்துலதான், ஒன்னும் பெரிய வேற அர்ஜென்டினால இருந்தெல்லாம் நான் வரல. எனக்கு தெரியும். எனக்கு ஆக்சுவலா மறவர்கள் வேணா ரொம்ப தூரம். மறவர்கள் எனக்கு வந்து இங்க வந்து தொழில் அப்படி இப்படிங்கிறப்பதான் எனக்கு மறவர் சமூக நண்பர்கள் பழக்கம். ஆனால் கள்ளர் சமூகம், பிரமலை கள்ளர் சமூகம் ஒன்னா படிச்சதுல தொடங்கி குழந்தையில இருந்து ஒண்ணு மண்ணா விளையாண்டு, ஒரே ஊர்ல வசிச்சு, ஒரே மாதிரி விளையாண்டு, ஒரே பள்ளிகள்ல படிச்சு, ஒரே மாதிரியான வாழ்நிலையில வாழ்ந்து, ஒரே பகுதியில சாதி சண்டைகள்ல இருந்து ஒரே கோயிலை கும்பிட்டு எல்லா பிரச்சனைகளையும் உள்ள இருந்து நான் பார்த்தவன். எனக்கு தெரியும் பிரமலை கள்ளர் சமூகம் வந்து அகமுடைய சமூகத்துல கல்யாணம் பண்ணிட்டா ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கக்கூடிய நடவடிக்கை உசிலம்பட்டி பக்கத்துல இருக்கு.
இப்பவும் இருக்கு. என்னுடைய நெருங்கிய நண்பருக்கு அது நடந்திருக்கு, ஒரு கல்யாணம் பண்ணாரு, ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதே மாதிரிதான் மறவர் சமூகத்திற்கான கள்ளர் சமூகத்திற்கான உறவும் அப்படித்தான். முதல்ல நீங்க இருக்கக்கூடிய யதார்த்தத்தை பேசாம வார்த்தைக்கு வார்த்தை தேவர் தேவர் நான் பிறந்த தேவர் நான் பிறந்த நான் பிறந்த தேவர் நான் பிறந்த தேவர்னு ஒரு 100 முறை சொல்றீங்க. அந்த தேவருங்கிற ஐடென்டிட்டியே இன்னும் சமத்துவமற்ற ஐடென்டிட்டியா இருக்கும் பொழுது நீங்க இங்க வந்து ஏற்கனவே எல்லா விதமான சமத்துவத்தையும் ஏற்றுக்கொண்ட ஒரு கூட்டத்திடம் மீண்டும் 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 இது சும்மா ஒரு மேடை அலங்காரத்திற்காக பேசிக் கொண்டிருப்பது சமூகத்தில் நல்ல விளைவுகளை நீங்க வேணா மேலும் மேலும் கைதட்டல்கள் வாங்கலாம், இன்னும் சில மேடைகளுக்கு உங்களை இன்வைட் பண்றதுக்கான சூழல் இந்த பக்கம் உருவாகுமே தவிர அதற்கு ஈக்குவலண்டா அந்த பக்கம் உங்களை வசைபாடுகிற, உங்களை திட்டுகிற, உங்களை ஏசுகிற ஒரு சர்டைன் பீப்புள் இருக்காங்கல்ல, அதை நீங்களே கூட பகிர்ந்திருக்கிறீங்க. அப்ப நீங்க மாற்ற வேண்டியது இது, மருந்து கொடுக்க வேண்டியது நோயாளிகளுக்கு தானே தவிர சமூக ஆரோக்கியத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அல்ல. இதுதான் அடிப்படை. இதை ஏத்துக்கணும். முதல்ல நம் தரப்பு பக்கம் தான் பிரச்சனை இருக்குங்கிறத முதல்ல அக்செப்ட் பண்ணணும். அந்த குற்றத்தை எல்லாத்தையும் கருந்துரை போட்டு மறைச்சிட்டு குற்றவாளிகளை கொலையாளிகளை பூரா உங்க முதுகு பின்னால் அப்படியே நிறுத்திட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய இன்ஹிட்டன் ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே மறைச்சிட்டு அப்படியே வெள்ளை சட்டை போட்டு வந்து இங்க முன்னால் நின்னுட்டு நீங்க ஏன் என்ன எதிரியா பாக்குறீங்க அப்படின்னு ஏதுமறியாத அப்பாவிகளை, எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய குணம் குணாதிசயம் கொண்டவர்களை இப்படி கேள்வி கேட்டா எதிரில் இருக்கிறவங்களுக்கு கை தட்டுறதை தவிர வேற ரியாக்ட் பண்ண கூட தெரியாது. இந்த பாருங்க, தென் தமிழகத்தில் இரண்டு தேவேந்திரம் தேவரும் ஒண்ணு சேர்ந்துட்டா அப்படி இப்படி அதெல்லாம் யாருக்கும் தெரியாத கதையெல்லாம் கிடையாது. ரெண்டு சமூகம் தான் தென் தமிழகத்துல பெரும்பான்மையா இருக்குது. இந்த ரெண்டு சேர்ந்துட்டா ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சு எல்லாம் தெரியும். அதை முறையா பகிர்ந்துக்கிறதுலயே ஒரு சமாதான கூட்டத்துக்கே ஏற்பு இல்லாத உளவியலை கொண்ட ஒரு கூட்டத்தை முதல்ல ஒன்று திரட்டுங்க. அவங்களுக்கு ஒரு மேடை அமைங்க. அவங்கள எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு முதல்ல கேட்கக்கூடிய பக்குவத்தை மனநிலையை அவங்களுக்கு ஏற்படுத்துங்க. ஊர் ஊரா போங்க, ஒரு ஒரு வீடு வீடா போங்க, 10 வருஷம் கூட டைம் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் அந்த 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 சர்டைன் மென்டாலிட்டிக்கு மாத்திட்டு அப்புறமா இந்த பக்கம் வாங்க. இவங்களை வந்து அவங்க மேடைகள்ல நான் வர்றேன், நான் இதை விட உங்களுக்கு நீங்கள் பேசுவதை விட சிறந்த சமூக சமத்துவ கருத்துக்களை முத்துராமலிங்க தேவர் பத்தியும் தேவர் சமூகத்தினுடைய that means Kallar Maravar Agamudayar என்ற 3 சமூகங்களும் என்னென்ன ரீதியில் தமிழ்நாட்டுக்கு பங்காற்றி இருக்கிறாங்க, அந்தந்த சமூகத்தினுடைய முன்னோர்கள் பெரியோர்கள் என்னென்னவெல்லாம் இன்டலெக்சுவல் ஒர்க்கெல்லாம் இந்த சமூகம் இங்க பண்ணி நிறைய பொலிட்டிக்கல் ஐடியாலஜிக்கு எதிராக இருந்தாங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த விரிவான ஸ்பீச்சையும் விளக்கத்தையும் கொடுக்கறதுக்கு நான் பர்சனலா நான் விரும்புறேன், தயாரா இருக்கிறேன். அதனால ஏற்கனவே சமத்துவத்தை ஏற்றுக்கொண்ட அந்த மக்களிடம், அது தேவையே இல்லை, சாதி போதை தேவையே இல்லைன்னு நினைக்கக்கூடிய மக்களிடம் நீங்க போய் அந்த பிரச்சாரத்தை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டிய களம் வேறு, இடம் வேறு, இனம் வேறு. ஏன்னா எங்களுக்கு தெரியும் நயினார் நாகேந்திரன் எப்பேற்பட்ட மறவர் என்றும் தெரியும், நீங்க அது ஒண்ணு கூட ஒருபடி மேலே போய் கள்ளர் சமூகத்தின் தரப்பிலிருந்தெல்லாம் அவ்வளவு பெரிய சிக்கல்கள் முன்பை போல எல்லாம் இப்ப இல்லை, நிறைய மாறுதலுக்கு ஆட்பட்டுருச்சு. அகமுடையார் சமூகம் இந்த வட்டத்திலேயே இல்லைன்னு தாங்கள் ஒதுக்கி ஓட தயாரா இருக்கிறாங்க. அவங்க வந்து சில சிவகங்கை அந்த பகுதிகள்ல அந்த பாளையங்கள் அந்த இதுல கலந்துக்கிட்டவங்க, மற்றபடி அதர்வைஸ் அவங்க எல்லாம் வந்து வேற ஒரு கல்ச்சர்ல இருக்கிறாங்க. பட் இப்ப பிரச்சனையே மறவர் சமூகம் மட்டும்தான். நீங்க சொல்றதெல்லாம் பொய்ன்னோ தப்புன்னோ பேசக்கூடாதுன்னோ ஏன் பேசுறீங்கன்னோ எல்லாம் கேட்கல, சொல்லல. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய உண்மைகளை, நீங்கள் பேசக்கூடிய கருத்துக்களை, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்ல வேண்டிய இடமும் இனமும் வேறு என்பதுதான் மீண்டும் மீண்டும் உங்களிடத்தில் நான் வலியுறுத்துவது, பர்சனலா நான் வலியுறுத்துவது.